வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரட்டும் முட்டையும் போட்டு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த பொரியல் நல்லா காரக்குழம்பு தொட்டுன்னு சாப்பிடலாம், சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி லஞ்சு பாக்ஸு கூட கட்டி கொடுக்கலாம். நீங்கள் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த கேரட் முட்டை பொரியல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த கேரட் முட்டை பொரியல் செய்கிறதுக்கு 3 கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேரட்டோட அளவு வந்து 1/4 கிலோ அந்த அளவு. நான் நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், துருவி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி துருவிக்குங்க. நல்லா கொஞ்சம் பெரிய அந்த துருவத்தில் பெரிய கண் இருக்குது பாருங்களேன், அதில் போட்டு துருவிக்குங்க. இப்போ கேரட் பொரியலுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து இப்படி உடச்சிக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வருது பாருங்கள். நீங்கள் பச்சை மிளகாய் பதில் காஞ்ச மிளகாய் கூட கிள்ளி போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க கேரட் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் பூண்டு போட்டால் கூட ஒரு 2-3 பல் தட்டி போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். கேரட் போட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். பாருங்கள், கேரட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேகத்துக்கு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கேரட் வந்து வேகத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு வந்து 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் கிளறி விடுங்க கேரட்டை.
கிளறிட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம மூடியை திறந்துட்டு இப்போ வந்து நம்ம கேரட்டில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கேரட் இப்போ நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. எப்போவுமே காய்கறிங்க வந்து ரொம்ப வேகக்கூடாது. கொஞ்சம் முக்கால் பதம் வெந்ததுனாவே அதுதான் உடம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அந்த கேரட்லாம் அப்படியே சுற்றிரும் கொஞ்சம் அப்படியே தள்ளிட்டு நடுவில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் வந்து நான் 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முட்டையெல்லாம் உடச்சி அந்த நான் கடாயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு கேரட் வேணுமோ, எந்த அளவுக்கு பொரியல் உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கேரட் போட்டுக்குங்க. அந்த அளவுக்கு முட்டையும் போட்டுக்குங்க நீங்கள். இப்போ இந்த முட்டைக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் கூட உப்பு போடுறேன் நான். நல்லா கலந்துக்கலாம். உப்பெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஒருத்தங்க கூட சாப்பிடுவீங்க, ஒருத்தங்க கம்மியாக சாப்பிடுவீங்க. அதனால அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ அப்படியே கிளறிக்கலாம். நல்லா அந்த முட்டை பொரியல் நல்லா வெந்த உடனே கேரட்டில் கலந்துக்குங்க. நீங்கள் கொஞ்சம் அரைங்குறமாக வெந்தால் கூட கேரட்டில் போய் சேர்ந்ததுன்னா சத சதன்னு இருக்கும் உங்களுக்கு. கேரட் வந்து உதிரி உதிரியாக இருக்காது, சத சதன்னு ஆகிடும் உங்களுக்கு. அதனால் முட்டை பொரியல் நல்லா வெந்த உடனே கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னா நீங்கள் தனியாக கூட ஒரு சின்ன கடாயை வச்சு இந்த முட்டை பொரியல் செஞ்சுட்டு கூட இந்த கேரட்டில் கலந்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சால் கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கலரிக்கலாம். பாருங்கள், நான் அந்த முட்டை பொரியல் நல்லா வெந்ததும் தான் கலக்கிறேன் நான். இப்படி ஒரு நிமிஷம் நல்லா கிளறினே இருக்கலாம். அப்போ தான் ஃபுல்லாக நல்லா வெந்து வரும் உங்களுக்கு முட்டையெல்லாம்.
இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு தூள் போட்டுக்கலாம். மிளகு தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த முட்டையும் கேரட் பொரியலுக்கு மிளகு தூள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சை மிளகாய் கம்மி பண்ணிவிட்டு மிளகு தூளே கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே காரத்துக்கு நீங்கள் காரத்தை மிளகாத்தூளோ இல்லை பச்சை மிளகா காஞ்ச மிளகா கம்மி பண்ணிவிட்டு மிளகு தூள் போட்டு பாருங்களேன். ஒரு பொரியலையோ எதுலேயோ கீரை பொரியலையோ மிளகு தூள் போட்டு பாருங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது நல்லா சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். காரக்குழம்பு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் லஞ்சு பாக்ஸு கூட இதில் சாதம் போட்டு நீங்கள் கிளறி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மேலே கொத்தமல்லி தழை இருந்தால் கூட பொடி பொடியாக கட் பண்ணி போட்டால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. லஞ்சு பாக்ஸும் கட்டி கொடுக்கலாம் பசங்களுக்கு. நல்லா நல்லா ஹெல்த்தியான சாப்பாடு கொடுத்த மாதிரி இருக்கும் பசங்களுக்கு. இப்போ இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.